யாரு தப்புக்கு பண்ணாலும் அந்த இடத்துல தண்டனை கொடுக்கிறதுக்கான ஒரு பில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு இதெல்லாம் நடைமுறையில வந்தாக நான் மட்டும் இல்ல ஒட்டுமொத்த இந்தியாவே சட்டம் படித்த நம்மளுடைய சட்டத்தை சொல்லி கொடுத்த அம்பேத்கர் ஐயா அவர்கள் கூட எழுந்து நின்று கை தட்டுவாரு என்னுடைய மாணவன் இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு தொகுத்து வளர்ந்திருக்காரு இது வந்து உலகமே பார்த்துட்டு இருக்க நிகழ்ச்சி அந்த இடத்துல எந்த தப்பு தண்டா எது நடந்தாலும் அதை தட்டி கேட்கிற ஒரு தில்லு வேணும் அப்படின்ற நீங்க வேற எதனா மாத்தி எழுதிடாதீங்கப்பா அதுக்கு இதுக்கு அது சம்பந்தம் இல்ல கமல் சார் நல்லவர் தாவா ரொம்ப நல்லவர் சரியா வீரமும் ஈரமும் உள்ள வேல்முருகன் ஐயா அவர்கள் வந்திருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி ஒரு ஒரு தடவையும் நாம இது சொல்லலாமா என்னன்னு தெரியல நான் டோல்கேட்ல போகும்போது இல்ல எதுக்காக இல்ல அது எதுவும் கேஸ் கீஸ் எதுவும் போட்டு போறாங்க ஒருவேளை கேஸ் போட்டா என்ன காப்பாத்துறதுக்கு நான் ஜெயிலுக்கு போட்டா அங்க இருந்து என்னை காப்பாத்து கூட நிமிடுவீங்களா சார் நீங்க பாட்டுக்கா சார் உங்களை நம்பிதான் ஆடியோ ரிலீஸ் நடத்துறேன்னு சொல்லிட்டு நான் ஜெயிலுக்கு போனது அப்ப நீங்க படத்தை ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னாக்க என்ன ரிலீஸ் பண்ண ஆகலாம் வேல்முருகன் ஐயாவை பத்தி சொல்றான் நான் ஒரு ஒரு டோல்கேட்ல போகும்போது ரெண்டா காசு வாங்க மாட்டாங்க வாங்க மாட்டாங்க நான் வணக்கம் தம்பினேன் அப்போ ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்துகிட்டு இப்போ இதெல்லாம் இப்போ ப்ராப்ளம் வருமா என்னன்னு வேறு தெரில செல்ஃபி எடுத்துகிட்டு அனுப்புவாங்க அப்போது அந்த ஐயா அவட டோல்கேட்டு டோல்கேட் பேர் சொல்லப்பா அந்த டோல்கேட்டு கிட்ட அப்போ மட்டும் விடுவ மாட்டாங்க அது இல்லப்பா காரை கூறுது

கூட எல்லாம் தெரியும் ஐயா சொல்லி நான் வெளியில வருவேன் எனக்கும் ஐயா அவர்களை பாக்குறேன் வெளிப்புறன் ஐயா அவர்களை இருந்தாலும் என் இதயத்தோட கலந்துருக்கிறாரு என்னுடைய பேங்க் சேமிப்பை பாதுகாத்து கொடுத்துட்டு இருக்காரு அவருக்கு என் மனமார்ந்த நன்றி தேங்க்யூ அனாச்சி நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தருடைய ஸ்பீச் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க எத்தனையோ ஃபர்ஸ்ட் டே ஃபர் ஷோ காட்சிகள்ல இவர் பார்த்திருப்போம் இந்த படத்துனுடைய ஃபர்ஸ்ட் டே ஃபர் ஷோவில என்ன சொல்லப் போறாரு அப்படிங்கறதுக்காக படத்தினுடைய குழுவே அவளோ காத்துட்டு இருக்காங்க சோ நம்மளுடைய கு சுரேஷ் அவர்களை பேச அழைக்கிறோம் ஃபுல்லா பண்ணி கூட்டிட்டு வந்துருக்கீங்களாண்ணே சார் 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 மேடையில் அமைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்ல அதனால தயசு நீங்களே ஒரு கை தட்டி இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் தோழர் சேகுவாரா அந்த தான் போய் சேரும் அப்புறம் தம்பிச்சி உங்க பேர் என்ன கல்யாணி நீங்க வந்து கூல் சுரேஷ் அவர்கள் வந்து கூப்பிட்டுட்டீங்க அடுத்த தடவை யூடியூப் சூப்பர் ஸ்டார் வெள்ளிக்கிழமை நாயகன் சிஎஸ்கே கட்சியின் தலைவர் கூல் சுரேஷ் கட்சியின் தலைவர் நடிகரும் ஆகிய கூல் சுரேஷ் அவர்களை பேச அழைக்கிறோம் கூப்பிடுங்க எதுக்காக சொல்றேன்னா பெரியவங்களா இருக்கிறாங்க எனக்கு அவங்க கிட்ட பெருசா அறிமுகம் இல்ல ஒரு அறிமுகப்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்றதுக்காக தான் சேர்ந்தவர்கள் மாறு மணக்கம் அதுக்காக நன்றி ஏன்னா இது சாதாரண மேடல்ல வல்லவர்கள் இருக்கும் மேடை இது சாதாரண நாடல் சக்தம் படைக்கும் மேடை இது சாதாரண மேடம் இல்ல ஜாதி மதத்தை ஒழிக்கும் மேடை இது சாதாரண மேடல்ல சனாதனத்தை எரிக்கும் மேடை இது சாதாரண இல்ல சரித்திரம் படைக்கும் மேடை இது சாதாரண மாடல்ல சாமானியனுக்கும் உதவும் மேட இது சாதாரண மாடல்ல சத்தம் படித்த மாடை இது சாதாரண மாடல்ல சக்கரை போல இனிக்கிற மாட இது சாதாரண மாடல்ல சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கிற மாடை இது சாதாரண மாடல்ல சரித்திரம் படைக்கிற மாடை சோ இவங்க முன்னாடி நான் பேசுறேன் அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் அதனால் அடுத்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கூப்பிட்டுருங்கம்மா நன்றி நன்றி இந்த படத்தோடய இயக்குனர் அலெக்ஸ் அவர்கள் அவர் வந்து நான் நடிக்கும்போது சில சீன்லாம் வந்து நடித்து காட்டுவார் அப்படியே ஏதோ ஒரு பத்து இருபது படம் நடித்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கிற மாதிரி நடித்து காட்டுவார் நானே கேட்பேன் பிரதர் நீங்கள் ஏற்கனவே எதுவும் நடிச்சிருக்கீங்களா அப்படின்னு இல்லைனா புதுசு தானே அப்படின்வார் ஸோ அவ்வளோ ஒரு தத்ரூபமாக ஒரு வேளை டேக்கு ஒழுங்காக வராட்டி கூட ஒன்மோர் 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 வாங்கிட்டு இருப்பார் அது மட்டும் இல்லை அவர் நடிக்கும்போது இப்போ பார்த்துருப்பீங்க சட்டையெல்லாம் கழிச்சிகிட்டு இருக்காரு இல்லையா அடிப்பட்ட மாதிரி ஃபைட்டில் வரும் அப்படின்னு இருப்பார் அப்படியே அந்த ப்ரூஸ்லி அந்த எஃபெக்ட்ல அப்படியே தான் இருப்பார் ஏன்னா ஃபைட் பண்ணும்போது போ மட்டும் இல்லாமல் ஃபைட் பண்ணும்போதும் அந்த ஒரு ஒரு வெறியோட தான் அடி அப்படி இருக்கும் ஸோ அந்த மாதிரி அவங்க நடித்து இயக்கியிருக்காங்க அந்த அலெக்ஸ் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தயாரிப்பாளர் பிரபு சார் அவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் பிரபு சார் வந்து ஒரு ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு வில்லனாக நடிச்சிருக்காரு அவர் நடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு தடவை அமைதிப்படை படம் பார்த்துட்டு தான் நடிக்க வந்திருப்பார்னு நினைக்கிறேன் ஏன்னா ஒரு ஒரு சீன்லேயுமே சத்யராஜ் சார் தான் ஏன்னா நான் எனக்கு அவரோட காம்பினேஷன் தான் நடிக்கும்போது சத்யராஜ் சார் தான் எனக்கு ஞாபகம் வரும் இப்போது அந்த கட் பண்ண சீன்லாம் கூட காமிச்சாங்க அதில் சத்யராஜ் சார் சொல்லுவார் என்ன அல்வா கொடுத்தாக்க வேணான்றாங்க அமைதி படம் படம் பார்த்துட்டுறாங்கல்ல ரொப்பமாக சத்தியமா சொல்றேன் ப்ரொடியூசரு நூறு தடவை படம் பார்த்து தான் இந்த படத்தை வந்து நடிக்க வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் ஏன்னா அவ்வளவு தத்ரூபமாக நம்ம படை படத்தில் அமாவாசை கேரக்டர் நான் நாகராஜ சொல்றேன் என்ன பண்ணுவாரோ அதே மாதிரி இதை வந்து அதை விட பிரமாதமாக பண்ணியிருக்கிற அப்படின்னு சாரை வச்சுட்டு சொல்லக்கூடாது நல்லா பண்ணியிருக்காரு அவருக்கு என் மனமா இருந்த வாழ்த்துக்கள் எதுக்காக அந்த ஒற்றுமை இருக்கு அப்படின்னாக்க உண்மையிலே ஒற்றுமை இருக்குங்க சத்யராஜ் சாருக்கு உடம்பு ஃபுல்லாக முடியிருக்கும் அவருக்கும் உடம்பு உடம்புல்லா முடியிருக்கு நான் பார்த்தேன் நீங்கள் கேட்கலாம் எப்படி பார்த்தீங்க அப்படின்னு இதில் வந்து ஒரு ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிற சீன் ஒன்று இருக்கு அப்போ பார்த்தேன் அப்போ நான் நினைச்சேன் ஓஹோ ஒருவேளை காம்பினேஷன் கரெக்டாக தான் இருக்கு அப்படின்னு ஸோ அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் சத்யராஜ் சார் இந்த படத்தில் தோழர் சேகுவார படத்தில் நடிச்சிருக்கிறது எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பூஸ்டப் ஏன்னாக்க வால்டர் வெற்றிவேல் அந்த படம் ஐம்பதாவது நாள் ஐம்பதாவது நாள் படத்தை நான் பிளாக்ல டிக்கெட் வாங்கி பார்த்தேன் அது எவ்வளோ ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம் பாருங்கள் ஐம்பதாவது நாள் படத்தை நான் வந்து பிளாக்ல டிக்கெட் வாங்கி பார்த்தனா அப்போ வந்து அந்த படம் எவ்வளோ பெரிய சூப்பர் ஹிட்டு பாருங்கள் ஸோ அவங்க அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஹிட்டு ஹீரோ கூட இன்னைக்கு நான் ஸ்டேஜில் இருக்கேன் அப்படின்றப்போ எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது படத்தோட பேர் தோழர் சேகுவாரா தோழர் சேகு சேகுவாரான்னு போட்டால் எல்லாம் வரும் அந்த தலைவரோட ஃபோட்டோ வரும் ஆனால் எனக்கு தெரிஞ்சு கண்ணை மூடிட்டு இமாஜினேஷன் பண்ணி பார்த்தாக்க சத்யராஜ் சார் தான் ஞாபகம் வருவார் நான் நேற்று கூட ப்ரொடியூசர்கிட்ட கேட்டேன் அவர் ஏற்கனவே ஏதோ ஒரு படம் சேகுவரா மாதிரி நடிச்சிருக்காருல்ல சத்யராஜ் சார் அப்படின்னா இல்லை இல்லை சார் அது வேறு படம் அப்படின்னு ஏன்னா அந்த படத்தில் ஒரு கருப்பு தொப்பி போட்டு அந்த படம் பேர் தெரில அப்படி துப்பாக்கியில் வச்சுன்னா அப்படி இருப்பார் ஸோ அந்தளவுக்கு ஒரு போராடக்கூடிய ஒரு புரட்சி தமிழனாக இருக்கிறவர் நம்ம தோழர் சேகுவரா அந்த படத்தில் நடிக்கிறது எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது அவர் கூட நம்மளும் நடிச்சிருக்கோம் அப்படின்றத ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்புறம் திருமாவளவன் ஐயா அவர்கள் அவங்க வந்து வாழ்த்துறதுக்காக வந்ததில் ரொம்ப சந்தோஷம் நான் பிக்பாஸ் போயிட்டு வந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இப்போ வந்து கமல் சார் பிக்பாஸ்லேருந்து விலகிட்டாரு விலகினதுக்கப்புறம் யாரை போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க எனக்கும் விஜய் டிவியும் கொஞ்சம் தொடர்பு இருக்குது அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நேற்று ஒருத்தட்ட பேசிகிட்டு இருந்தேன் விஜய் டிவியில் ஒரு முக்கியமான நபர் கூட தான் அப்போ அவர் சொன்னார் சார் உங்களோட கருத்து என்ன அப்படின்னு நான் கேட்டேன் அப்போ அவர் சொன்னார் தாய் மீது தானியா சொல்றேன் அவர் சொன்னாரு தொல் திருமாவளவன் ஐயா அவர்கள் அவர் வந்து தொகுத்து வளர்ந்தாக்க அந்த நிகழ்ச்சி நல்லா இருக்கும் அப்படின்னாரு எதுக்காக சார் அப்படி சொல்றேன் நீங்க எதுக்காக அப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன் அப்ப அவர் சொன்னாரு தொல் திருமாவளவன் ஐயா அவர்கள்தான் அவர்கள்கிட்ட ஒரு நீதி இருக்கும் ஒரு நேர்மை இருக்கும் ஒரு உண்மை இருக்கும் யாரு தப்புக்கு பண்ணாலும் அந்த இடத்துல தண்டனை கொடுக்கிறதுக்கான ஒரு பில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு இதெல்லாம் நடைமுறையில வந்தாங்க நான் மட்டும் இல்ல ஒட்டுமொத்த இந்தியாவே சட்டம் படித்த நம்மளுடைய சட்டத்தை சொல்லிக் கொடுத்த அம்பேத்கர் என்னுடைய மாணவன் இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு தொகுத்து வளர்ந்திருக்க இது வந்து உலகமே பார்த்துட்டு இருக்க நிகழ்ச்சி அந்த இடத்துல எந்த தப்பு தண்டா எது நடந்தாலும் அதை தட்டி கேட்கிற ஒரு தில்லு வேணும் அப்படின்ற இதுக்கு எழுதி சம்பந்தம் இல்ல கமல் சார் நல்லவர்தா ரொம்ப நல்லவர் சரியா சரியாச்சாதீங்க என்னுடைய கருத்தை சொன்னா விஜய் டிவில அவங்க சொன்னதான் நான் சொன்னேன் இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான் அதே மாதிரி சத்யராஜ் சார் எனக்கும் அவருக்கும் இது வரைக்கும் நான் சத்யராஜ் சார் இன்னைக்கு நேரில் நேர்ல நான் அவரை பார்த்ததில்லை ஆனால் நான் வந்து இந்தியன் டூ படம் ரிலீஸ் ஆயிருப்ப நான் புதிரையில போனேன் அந்த இந்தியன் தாத்தா அட்ரெஸ் போட்டு அப்படி போட்டுலாம் வச்சு அப்படி குதிரையில் போனேன் நிறையா பேர் கமெண்ட்டில் இது வந்து இந்தியன் தாத்தா கெட்டப்பா இது வந்து இந்தியா கெட்ட இந்தியா தாத்தா கெட்டப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் கிண்டல் பண்ணி போட்டிருந்தாங்க அதில் முக்காவாசி பேர் என்ன போட்டிருந்தாங்கன்னா அண்ணா நகர் முதல் தெரு அண்ணா நகர் முதல் தெரு சத்யராஜ் மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் போட்டிருந்தாங்க அவங்களுக்கு வேணா அது கிண்டலாம் நினைக்கலாம் நான் ரொம்ப பெருமையாக நினைச்சேன் அவ்வளோ பெரிய மனுஷனை அவர் கூட பார்த்து என்னை வந்து சேர்த்து வச்சு பேசிருக்கீங்களா ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அந்த கமெண்ட் பண்ண அனைத்து நல்ல உலகங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி ஏன்னா தலைகீழ நின்று நான் தண்ணி குடிச்சாலும் சத்யராஜ் சாரோட இடத்துக்கு அவர் உயரமா இருக்காரு அந்த இதுக்கு ஈக்குவலுக்கு வர முடியாதுன்றதுக்காக சொல்ல வரேன் நான் ஏதோ கமெண்ட்லயாச்சும் என்னைய அவரையும் இணைச்சு வச்சு பேசுனீங்களே அதற்கு என் மனமார்ந்த நன்றி அப்புறம் வீரமும் ஈரமும் உள்ள வேல்முருகன் ஐயா அவர்கள் வந்திருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி ஒரு ஒரு தடவையும் நாம இது சொல்லலாமா என்னன்னு தெரியல நான் டோல்கேட்ல போகும்போது இல்ல எதுக்காக இல்ல அது எதுவும் கேஸ் கீஸ் எதுவும் போட்டு போறாங்க ஒரு வேளை கேஸ் போட்டா என்ன காப்பாத்துறதுக்கு நான் ஜெயிலுக்கு போட்டா அங்க இருந்து என்னை காப்பாத்து கூட நீ நீங்க சார் நீங்க பாட்டுக்கான சார் உங்களை நம்பிதான் ஆடியோ ரிலீஸ் நடத்துறேன்னு சொல்லிட்டு நான் ஜெயிலுக்கு போனது கொஞ்சம் நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னாக்க என்ன ரிலீஸ் பண்ணலாம் போயிடும் வேல்முருகன் ஐயாவை பத்தி சொல்றேன் நான் ஒரு ஒரு டோல்கேட்ல போகும்போது ரெண்டு காசு வாங்க மாட்டாங்க வாங்க மாட்டாங்க நான் வணக்கம் தம்பினும் அப்போ ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்துட்டு இப்போ இதெல்லாம் இப்போ ப்ராப்ளம் வருமா என்னன்னு வர தெரில செல்ஃபி எடுத்துட்டு அனுப்புவாங்க அப்போ அந்த ஐயாவோட டோல்கேட்டு டோல்கேட் பேர் சொல்லப்பா அந்த டோல்கேட் கிட்ட போ மட்டும் விடவ மாட்டாங்க அது இல்ல கார ஊர் அது அந்த ஊர்ல கார ஊர் நான் இந்த பக்கம் நார்த் சைடு சொல்றேன் அந்த ஊருக்கு மட்டும் மட்டும் விட மாட்டாங்க என் தாய் மீது ஆணைய சொல்றான் தெரியல காரை விட்டு இறங்கி நிப்பேன் ஓ இது எந்த டோல்கேட் தெரியுமா ஞாபகம் இருக்கா பல சில யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லி அந்த பாஷால வர டைலாக் மாதிரிதான் சொல்லுவேன் ஐயா வணக்கம் எனக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்லுவேன் இது நான் சும்மா மேடைக்காச உண்மையில நடந்தது என் கூட ஏன்னா தட்டில உண்மை வேண்டா என் கூட என் கூட வந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும் ஐயா பேரை சொல்லி நான் வெளியில வருவேன் ஸோ அந்த அளவுக்கு எனக்கும் ஐயா அவர்களை நான் தான் ஃபர்ஸ்ட் பாக்குறேன் வேலுபுரன் ஐயா அவர்களை இருந்தாலும் என் இதயத்தோட கலந்து இருக்கிறாரு என்னுடைய பேங்க் சேமிப்பை பாதுகாத்து கொடுத்துட்டு இருக்காரு அவருக்கு என் மனமார்ந்த நன்றி மரியா சார் வந்திருக்காங்க ஏன்னா நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு எனக்கு பின்னாடி நின்று இன்னும் கூலி அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லி எனக்கு ஒரு பூஸ்டப்பாக கொடுப்பாங்க இமான் அண்ணாச்சி அவர்கள் அவர்கள்லாம் நாங்கள் வாரத்தில் ஒரு நாள் ஆச்சும் ஃபோனில் பேசிப்போம் அப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் அப்படியே பேசிகிட்டே வருவோம் அப்போ எனக்கும் பின்னாடி இருந்து அவர் சொல்லுவார் இல்லை கூலி இது எப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார் அந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் எல்லாம் இந்த படத்தை தோழர் சேகுவார படத்தை வாழ்த்த வந்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்புறம் இல்லையா இந்த தங்கச்சி சொன்னேன் கூல் சுரேஷ் கட்சி அப்படின்னு ஒருவேளை அந்த கூல் சுரேஷ் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் திருமாவளவன் ஐயா நான் கூட்டணி வைக்கலாம் வேல்முருகன் ஐயா அவர்கள் கூட கூட்டணி வைக்கலாம் முத்தரசன் ஐயா அவர்கள் கூட கூட்டணி வைக்கலாம் அதனால எதுக்கு ஒரு அறிமுகம் வேணும் இல்லையா நான் மூணு பேருக்கு மாத்தி மாத்தி வணக்க வச்சா எதுக்காக சொல்றேன் அறிமுகம் இந்த நிகழ்வு மறக்க மாட்டாங்க வேல்முருகன் ஐயா மறக்க மாட்டார்னு நினைக்காது அவன் யாராவது பழசலாம் மறுபடியும் கிண்டிட்டு இருக்கான் அப்படின்னு சோ இதெல்லாம் ஒரு நகைச்சுவைக்காக தான் சொல்றேன் அந்த டோல்கேட் மட்டும் எல்லாம் உண்மை இல்ல நான் தூங்கும் போது அந்த கனவு அது நீங்க போட்டா ஏற்கனவே காரை ஓட்டி இறந்து கேட்ட ஒரு போலீஸா நினைச்சு எதுக்குப்பா போலீஸ் அப்படின்ற சார் இந்த மாதிரி இவங்க எல்லாம் பெரியவங்க வராங்க அப்படியா நான் வேற எதுனா சொல்லி இப்பவே கையோட கூட்டிட்டு போய் போறாங்க ஏன்னா இப்ப கொஞ்ச நாளாவே யூடியூபர்ஸ் அவங்க புதுசு போட்டுன்னு இருக்காங்கல்ல என்ன சொல்றதுன்னு தெரியல அதனால உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து வந்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி இந்த படத்துக்கு வந்து சென்சார்ல நாற்பத்தி ரெண்டு கட்டு கொடுத்துருக்காத சொல்றாங்க நாற்பத்தி ரெண்டு கட்டு அடுத்த வாரம் படம் ஹிட்டு ஐ மீன் அடுத்த மாசம் படம் ஹிட்டு இப்ப கைய தட்டு என்னுடைய பேச்சை கேட்ட அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி எதுவும் தவறாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க பெரியவங்கள நன்றி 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 நீங்க போறதுக்கு முன்னாடி இது சாதாரண மேடை இல்லை அப்படின்னு நிறைய சொன்னீங்க உண்மையிலுமே இது சாதாரண மேடை இல்லை ஸ்கூல் சொல்லி சொன்ன இருக்கும் மேடை அப்படின்னு சொல்லலாம் यूट्यूब सूर्पस्टर मीनमें थैंक यू सो मच